சரண், ஏன் அழுவுற? நீ வாழ்க்கையில் இனிமேல் அழுகவே மாட்ட. இதான் உன்னுடைய கடைசி அழுகையாக இருக்கும். எங்களுக்கே தெரியாது ஆக்சுவலாக உங்கள் அம்மா வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா உங்கள் அம்மா வரலேன்னு சொல்லிட்டு. நானே உங்கள் அம்மா வந்துருன்னு நினச்சேன். அந்த கொஞ்ச நேரத்தில் வந்து நிஜமான ஒரு தாயா மேடம் வந்து ஃபீல் பண்ணாங்க. அவங்க அம்மா வரல, நான் ஒரு அம்மாவாக இருக்கேன்னு சொன்னாங்க. இந்த தமிழ்நாட்டில் உலகம் ஃபுல்லாக இருக்க எல்லா தமிழர்களுடைய தாயும் உனக்கு தாய் தான். ஆக்சுவலி நீ வந்து இந்த பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட பையன் நீ. ஆக்சுவலாக நீ மெட்ராஸ்க்கு வந்தால் என் ஆஃபீஸ்லாம் நீ தங்கணும். Okay, Season முடிச்சா பிறகு உலகம் ஃபுல்லாக உன்னைய பாட உன்னைய கூப்பிட போகிறாங்க.
Thank you sir.
ஓகே, அங்கே உங்கள் அம்மா அப்பா உன்னைய கூப்பிட்டு போகணும்.
Thank you sir.
சரியா? இனிமேல் நீ அழக்கூடாது. Thanks, இந்த மொமெண்ட்டை பார்க்க தரிசிக்க கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பாடினேன். இந்த எப்படி பாடினேன்னா, நிஜமாவே உங்கள் அம்மாவை நீ மிஸ் பண்ண நினைக்கிறேன்.
Thank you sir.
அதனால தான் அவ்வளவு உருக்கம் உன்னுடைய குரலில் இருந்துச்சு.
பெத்த மனம் என்னவென்று தோணலியே, போகையிலே சொல்லிவிட்டு போகலியே, இனி ஆற்றிடவும் தேற்றிடவும் அன்னை போல யார்.
எனக்கு தெரியும் இவ்வளோ தாய் வந்திருக்காங்க, என் தாய் வரலையே, எங்கேயோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காளே என் தாயின்னு நினச்சி உருக்கமாக பாடினேன். ராஜா அப்பா எப்படி பாடினாரோ அதுக்கு மேலே ஒரு படி உருக்கமாக பாடினேன் ஆக்சுவலாக.
Thank you sir.
என் தாயெனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே.